போட்டுருவாங்க. ஸோ அதனால் நம்ம அந்த விஷயத்துக்கெல்லாம் நம்ம போகக்கூடாது. நம்ம கேட்டிருக்க கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொரோனா காலத்து ஊரடங்கு வரமா சாபமா? இதுதான் நம்ம டாப்பிக்கு. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நம்ம கருத்து மட்டும் பேசுவோம், சரிங்களா? ஏன் அண்ணா அதை திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஆனால் நீங்கள் சொல்லிட்டு போயிடுவீங்க, அடுத்ததான் அண்ணனை போட்டு உருட்டு உருட்டு உருட்டுவாங்க. ஆமாம் தம்பி, அதுக்கு தான் திரும்ப ரெண்டு மூணு வாட்டி அடி அடித்து சொல்கிறோம், வேறு ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு என்னப்பா, நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவீங்க, ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டு நெட்டை ஆஃப் பண்ணிவிட்டு தூங்கிடுவீங்க. இங்கே மாட்டிக்கிட்டு நாலு நடா அடி வாங்கணும் அது மாதிரி. ஸோ இங்கே மாட்டிக்கிட்டு நாலுலப்பா உரி உரி உரிக்கு என்னென்னப்பா உரிப்பாங்க போட்டு. என்ன பண்ணுறது வரை மக்கள், என்னை பொறுத்தவரை மக்கள் அனைவரும் ஏமாந்து விட்டோம். அப்புறம் நம்ம பொருள் அழிந்து போச்சு. இன்னைக்கு கேட்டால் போடுற பாடுற கஷ்டப்படுற இது கொரோனாவில் வேலை. ஆமாம், கொரோனாவில் வேலை நிறைய பேர் வேலை கொரோனாவில் வேலை இல்லைன்ட்டாங்க கம்பெனிங்களில் வேறு. நான் நான் வேலை செஞ்ச இந்த கம்பெனிலே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு மாதம் கொரோனாவுக்கு ஊரடங்கு லீவ் விட்டாங்க. ஒரு ஒரு மாதம் லீவ் விட்டதால் நான் என்ன பண்ணேன், சரி அந்த ஒரு மாதம் கழித்து அடுத்த மாதத்தில் அடுத்த மாதத்தில் போயிட்டு இந்த நான் வேலை செஞ்ச சம்பளத்தையே கேட்க போனேன். வேலை செஞ்ச காசு ஊரடங்கு லீவ் இல்லை, லீவுக்கு முன்னாடி அந்த ஊரடங்குக்கு முன்னாடி வந்து வேலை செஞ்ச ஒரு மாதம் சம்பளம் தரல, ஊரடங்கு போட்டாங்க. அந்த ஊரடங்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் போய் சம்பளம் கேட்குறேன், சம்பளமெல்லாம் இல்லை, ஒரு மாதம் ஃபுல்லாக கம்பெனி ஓடல, அதனால் எல்லா எல்லாரும் சம்பளமும் யாருக்கும் சம்பளம் தரல, எல்லா சம்பளமும் பிடிச்சிட்டோம், கம்பெனி நஷ்டத்தில் போச்சு அப்படின்னு என் சம்பளத்தை எல்லாம் பிடிச்சிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டம்தான். ஹாய் மாமா, சாப்பிட்டீங்களா அப்படின்றாங்க. ஆமாம் சுபாஷினி, welcome welcome. வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலேருந்து பீஸா, சிக்கன் பீஸா, வாங்க வாங்க welcome. என்ன தலை சரக்கு போட்டியா? சரக்கா? ஆமாம், சிக்கன் பீஸா நீ வாங்கி கொடுத்தீங்க அனுப்பி விட்டீங்களா பார்சல், அந்த சரக்கு தான் போட்டு பேசிகிட்டு இருக்கேன். வாங்க நம்ம நீங்களும் ஒரு கட்டிங் போடலாம். வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj. நம்ம லைவில் இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைவில் இருக்க எல்லா நண்பர்களும் தயவு செஞ்சு லைவை தம்ஸ் அப் பண்ணுங்கள். என் மாமா சொல்கிற மாதிரி தம்ஸ் அப் பண்ணுங்கள், சரிங்களா? டபுள் டைம் முகேஷ் வாங்க, மூர்த்தி ப்ரோ welcome welcome, வாங்க. லைக் போட்டாச்சு, மகிழ்ச்சி மூர்த்தி ப்ரோ, ரொம்ப சந்தோஷம், வாங்க. Bullet Murthy welcome welcome bro, super super bro. இன்றைக்கி நீங்கள் டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொரோனா காலத்து ஊரடங்கு வரமா சாபமா, இதுதான் டாபிக்கு மூர்த்தி ப்ரோ.
சிக்கன் பீஸா. இன்றைக்கி கொரோனா காலத்து ஊரடங்கு வரமா சாபமா, இதுதான் வந்து டாப்பிக்கு. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள், சரிங்களா? உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நம்ம கொரோனா காலத்து ஊரடங்கு வரமா சாபமா, அதை மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா என்னை பொறுத்த வரையும் கொஞ்சம் சாபமாக தான் இருக்குது. ஸோ உங்களோட கருத்துக்களும் வரவேற்கப்படுகிறது. எல்லாரோட கருத்தும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். எல்லாரும் இரண்டும் அப்படின்றாரு அப்படிங்களா? ஒரு பக்கம் வரோம், ஒரு பக்கம் சாபமா? ஆமாம், கண்டிப்பாக ஒரு பக்கம் வரோம் அப்படின்றது. நிறைய பேர் வந்து இந்த இந்த ஊரடங்குல நிறைய வீடியோ போட்டாங்க. வீடியோ போட்டு பயங்கரமாக ரீச் ஆனவங்களாம் இருக்காங்க, சரிங்களா? நம்ம ஜீப்பு முத்து அந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஊரடங்குல வந்து ஃபுல்லாக வீடியோ போட ஆரம்பித்தாங்க. பயங்கரமாக வீடியோ போட்டு எல்லாத்துலேயும் வீடியோ போட ஆரம்பித்தாங்க. வீடியோ போட்டு ஒரு ரீச் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால் அது அந்த மாதிரி வீடியோ போட்டு ரீச் ஆனவங்க, பெரிய பெரிய ஒர்க்கில் இருந்தவங்க, வீட்டிலேருந்தே வேலை செஞ்சவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அவங்க எல்லாரும் வந்து லைவில் வந்து அவங்கவுங்க கருத்துக்களை பதிவு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், சரிங்களா? கொரோனா காலத்து ஊரடங்கு வரமா சாபமா, இதுதான் நம்ம டாப்பிக்கு. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம் நண்பர்களே. நம்ம மூர்த்தி புரோ சொல்கிறாரு இரண்டும் அப்படின்றாரு. ஒரு பக்கம் வரோம், ஒரு பக்கம் சாபம் அப்படின்றாரு. ஸோ சூப்பர், மகிழ்ச்சி, உண்மையிலே அருமை. வாங்க, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj. நம்ம லைவில் இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொரோனா காலத்து ஊரடங்கு வரமா சாபமா, இதுதான் வந்து நம்ம டாப்பிக்கு. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது நண்பர்களே. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj.